இன்னைக்கு நடந்து போனா கூட ஏன்டா நடந்து போறோம்னு தோணுதில்ல. ஆனா என்னோட சின்ன வயசுல நான் ஓடாத நாளே இல்லை. இப்பதான் லைஃப்பை பார்த்து எல்லாரும் பயந்துகிட்டு இருக்கோம். ஆனா அப்போ ஒரு பயம் இருந்தது தெரியுமா? சாபுத்திரி போடும்போது வரும் பாரு ஒரு பயம், எங்கடா நம்ம தோத்து போயிட்டா கேச்சர்னு சொல்லுவாங்களோ அப்படின்னு. அந்த அளவுக்கு பயம் எக்ஸாம்ல கூட வந்ததில்லை. ஏதாச்சும் ஒரு டே வந்துட்டா போதும், அதுக்கு ரெடி பண்ணுவோம் பாரு ஒரு கிரீட்டிங் கார்டு. அன்னைக்கு எனக்கு கிடைச்ச சந்தோஷம்லாம் எனக்கு பத்தாத மாதிரி இருந்தது. ஆனா இன்னைக்கு அதை நினைச்சு பார்க்கும்போது சயின்ஸ் ப்ராஜெக்டுக்காக பேட்டரியும் பல்பையும் எரிய வச்சதுக்கப்புறம் நான் ஃபீல் பண்ணது இருக்கே, சயின்டிஸ்ட் மாதிரி ஃபீல் பண்ணேன். ஒரு தடவை அந்த பல்ப் எரிஞ்சிட்டா போதும், டெய்லி ஏதாச்சும் கண்டுபிடிச்சிட்டே இருப்போம். அப்புறம் ஏ ஒரு நிமிஷம் இரு, மண் வாசனை அடிக்குது பாரு. இப்பெல்லாம் மழை பெஞ்சா எப்படா ஸ்டோரி போடலான்னு காத்துக்கிட்டு இருப்போம் கரெக்டா. ஆனால் அப்போ எப்படா மழை பெய்யும் கத்தி கப்பல் செஞ்சு விடலாம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்போம். எல்லார்கிட்டையும் இன்னோசென்ட்டாக இருப்போம். ஆனால் ஃப்ரெண்டு கிட்ட மட்டும் வைலன்ஸ் தான். எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க தெரியுமா? பார்க்குறவங்களாம் என் ஃப்ரெண்டுன்னு சொல்லி சுற்றிக்கிட்டு இருந்தேன். காலையில் ஆரம்பித்து சாயங்காலம் வரைக்கும் விளையாட்டு மட்டுமே தான். மண்ணில் உருண்டு புரண்டு ஆடி ஆட்டம் போட்டு கரெக்டாக 7 மணி ஆனால் வீட்டுக்கு வந்துடுவோம். ஊரில் இருக்க எல்லா மரத்துலையும் ஏறிடுவோம். நிறைய விஷயத்துக்காக இப்போ சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் அன்னைக்கு நினச்சி பாருங்களேன், கோலிக்காகவும் பம்பரத்துக்காகவும் சண்டை போட்டுக்கிட்டு இருப்போம். அப்பா கிட்ட சண்டை போட்டு 2 ரூபாய் வாங்கி அந்த 2 ரூபாய்க்கு எத்தனை தேன் மிட்டாய் வரும்னு சொல்லி கணக்கு பண்ணிக்கிட்டு இருந்தோம்.